ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை சூப் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டு ஒரு 5 சின்ன வெங்காயம் நல்லா இடித்து உள்ளே சேர்த்துக்குவோம். அதோட ஒரு 3 பெரிய பல் பூண்டு தட்டி போட்டுக்குவோம். கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டுக்குவோம். என்ன எல்லாம் கருப்பாக இருக்குன்னு நினைக்காதங்க. சீரகம் மிளகு இடித்த உரல்ல இதெல்லாம் இடித்தேன். இதோடு சேர்த்து தக்காளி பழம் ஒரு பழம் சேர்த்துக்குவோம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஜீரகம் மிளகு இடித்து வச்சதை சேர்த்துக்குவோம். இதை ஒரு கிளறு கிளறிக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை நல்லா சூப்பரான நார்மலான கொழுந்து கொஞ்சம் தண்டோடு சேர்த்துக்குவோம். சின்ன தண்டில் சத்து இருக்கும், தண்டோடு சேர்த்துக்கிடுறேன்.
சின்ன தண்டிலலாம் சத்து இருக்கும், அதனால தான் தண்டோடு சேர்த்துருக்கேன். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். நல்லா ரெண்டு கிளறி கிளறி 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். முருங்கை இலையில் உள்ள சாரெல்லாம் நல்லா இறங்கட்டும். இப்போ சூப்பராக எல்லா சாறும் இறங்கி சூப்பு நல்லா இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், முருங்கை இலை இதெல்லாம் சேர்ந்து சூப்பரான சத்தான முருங்கைக்கீரை சூப் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.